மீட்பு தருவது நற்கருணை ஆண்டவர் என்று பார்த்திருக்கிறோம், பல முறை பார்த்திருக்கிறோம். சிசிசி நம்பர்லாம் தந்திருக்கிறேன். அப்ப இந்த மீட்பு தரும் நற்கருணை என்றால் என்ன, மீட்பு தராத வரலாற்று நாயகன் என்றால் என்ன, அதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மீட்பு பெறுவது ஒருவர் எப்படி பெறுகிறார் என்றால், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்ற தத்துவத்தின் அடிப்படையில், தத்துவம் என்றால் நீதி தத்துவம், கேட்டால் கிடைக்கும் என்றது நீதி, கேட்காவிட்டால் கிடைக்காது என்பதும் நீதி. அதனால் கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்றார். கேட்காதவர்களுக்கு கொடுக்கப்படாது என்பதுதான் அதில் உள்ள பொருள். 8ல படிச்சீங்கன்னா மத்தேயு 7ல கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொல்வார். மத்தேயு 8ல கேட்காதவர்களுக்கு கிடைக்க எப்படி வாய்ப்பு இருக்குன்னு கேட்பார். அப்ப வரலாற்று நாயகன் இயேசு என்றதும், அந்த இயேசு அந்த ஆடுகளுக்கு மேய்ச்சல் நிலத்தை காட்டுவதில்லை. இதை மற்ற சபைகளில் நடப்பது. அந்த ஆடுகளுக்கு வேண்டிய உணவு எது என்றால் நற்கருணை. ஏன் நற்கருணை என்றால், நற்கருணை மூலமாக தான், நற்கருணை ஆண்டவரை புசிப்பது மூலமாக தான் நாம் மீட்பு கேட்கிறோம். அதாவது உடன்படிக்கை செய்கிறோம். உடன்படிக்கை தான் கேட்கும் செயல். அவர்கள் உடன்படிக்கை செய்வதில்லை மற்ற சபையினர். அதனால் அவர்கள் கேட்பதில்லை. கேட்காததால் அவர்களுக்கு அந்த உறவு கிடைப்பதில்லை அப்படின்னு ஒரு நிலைப்பாடு வருகிறது. இந்த நிலைப்பாடு உள்ள ஒரு வரலாற்று நாயகன் இயேசுவை தான் தற்போதைய இந்த முற்போக்கு சிந்தனை உள்ள ஆயர்கள், குருக்கள் எல்லாம் சொல்கிறோம் அல்லவா, அவர்கள் எல்லாம் இதை தான் செய்கிறார்கள். இதை மாதா பின்னாடி சொல்லிட்டு வராங்க. முன்னாடி விளக்கிட்டு அவங்களுக்கு பின்னாடி போகும்போது ஈஸியா இருக்கும். அதுக்காக சொல்கிறேன். இதோடைய நற்கருணை ஆண்டவருடைய இன்றியமையா தேவையை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நற்கருணை இல்லாமல் மீட்பு இல்லை. சிசிசி என்ன நம்பர் என்றால் 1129 நற்கருணை இல்லாமல் மீட்பில்லை என்று சொல்கிறது. 1257 திருச்சபை இல்லாமல் மீட்பில்லை என்றும் சொல்கிறது. இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளை படித்துவிட்டு இதெல்லாம் அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள்லாம் படிச்சு வச்சுதான் சிசிசி எழுதியிருக்கிறார்கள். அதனால் அது வேறு இது வேறெல்லாம் கிடையாது. சிசிசில முடிவெடுத்து சொல்லிட்டாங்க, நற்கருணை இல்லாமல் மீட்பில்லை, திருச்சபை இல்லாமல் மீட்பில்லை என்று சொல்லிவிட்டது. இனிமே அதில் போய் நாம் வாதாடிட்டு இல்லாமல் அதை வைத்து நாம் மேற்கொண்டு புரிந்து கொள்ள பார்க்க வேண்டும். சில குருக்களுக்கு இது கொண்டு சொன்னால் பிடிக்காது. என்ன பிடிக்காது? நம்ம திருச்சபையில மட்டும் தான் மீட்புன்னு சொல்லிட்டா பிடிக்காது. ஐயா, திருச்சபை மட்டும் மீட்பு நான் சொல்லல, நீங்களும் சொல்ல வேண்டாம். நான் என்ன சொல்றேன்னா, திருச்சபையில் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் மீட்பு கிடைக்கக்கூடிய தகுதி இருக்கிறது. இந்த தகுதி அவங்களும் பெற்றார்கள் என்றால் அவர்களுக்கும் பெற்றுக்கொள்ளட்டும். யார் வேணாம்னா அவங்க கேட்கல, வேண்டாம்னு சொல்றாங்க. They don't believe in filial adoption. அவங்க வந்து filial adoption நம்புவதில்லை. அதுக்கப்புறம் எப்படி அவர் கொடுப்பாரு? நம்பிக்கையின்மையே கேட்கவில்லை என்பதற்கான முதல் அடையாளம். அதை தாண்டி நம்பிக்கை வைத்த பிறகும் கேட்கிறியான்னு பாக்குறதுக்கு சிலுவை கொடுக்கிறார். பாருங்க, எதுக்கு ரெண்டும் வேண்டும்? ஏன் கிரைஸ்து வேணும், சிலுவையும் வேண்டும்? சிலுவைனா நம்மளுக்கு வரக்கூடிய சோதனை. நீங்க சிலுவைனா மரத்துல உள்ள சிலுவையை நினைக்காதீர்கள், கிரைஸ்டுனா படத்துல உள்ள கிரைஸ்டை நினைக்காதீர்கள். தயவுசெய்து. They carry a hidden allegiance not to Christ, not to cross. என்னன்னா அந்த சிலுவையில இருக்கிற படம் இல்ல, சிலுவைனா நமக்கு வரக்கூடிய சோதனை.
முதல்ல நாம் கேட்கிறோம், கேட்கலன்னா அங்கே ஃபெயில். அடுத்து கேட்பவர்களில், அதாவது கத்தோலிக்கர்களில் அங்க வரும். கத்தோலிக்கர் அல்லாதவர்கள் கேட்கிறதே இல்லை, அவங்க வேற எதுக்கோ இயேசுட்ட போறாங்க, சரி வச்சுக்கோன்னு கொடுத்துறாரு. மேய்ச்சலுக்கே அவங்க போறதில்லை. மேய்ச்சலுக்கு போகாத ஆடுகள் சாவுமா வாழுமா எல்லாம் தெரிந்ததுதான், ஒரு நாள் செத்து தான் போகணும். அந்த நிலைப்பாட்டை தான் அங்கே உள்ள ஒரு மேய்ப்பர்கள் காட்டுகிறார்கள். அதை நம்பி போகக்கூடிய ஆடுகள் இறந்துதான் போக வேண்டும். அங்கே பிளாஸ்டிக் புல்லு தான் இருக்கிறது, உண்மை புல்லு இல்லை. ஞாபகார்த்த உணவு தான் அங்கே இருக்கிறது. அங்கே உடன்படிக்கை உணவு இல்லை. அப்படியே வச்சுங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னாங்க. அங்கே உடன்படிக்கை உணவுன்னு ஒண்ணு இல்லாததுனால அது வந்து பேரு நற்கருணை அல்ல, அது இயேசுவின் சதையே அல்ல. அப்படியே இயேசுவின் சதையாக இருந்தாலும் வச்சுங்க, அது மீட்காது. எப்படி மீட்காது? இங்கே அநேக மதத்தை சேர்ந்தவர்கள் நம்முடைய திருச்சபைக்கு வந்து, ஆலயத்துக்கு வந்து நற்கருணை புசிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். மற்ற இந்து மதத்தை சேர்ந்தவர்கள், இஸ்லாமியர்கள் வந்து தங்களை கிறிஸ்தவர்கள் போல் காட்டிக்கொண்டு வேளாண்மையிலெல்லாம் அந்த நற்கருணை புசிக்கிறார்கள். அது புசிப்பது மீட்பு தருமா என்றால் தராது. ஏன்னா முதல் படி அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கையின் அடையாளம் என்பது திருச்சபையில் திருமுழுக்கு பெற வேண்டும். அந்த நம்பிக்கை பெற்றவர்கள் திருமுழுக்கு பெறுவார்கள். திருமுழுக்கு பெற்ற பின் கேட்பவர்களாக மாற தங்களை பதிவு செய்து கொள்கிறார்கள். அப்ப இவர்கள் உண்மையிலேயே கேட்கிறார்களா என்று பார்க்க என்ன நடக்கிறது என்றால், நமக்கு சாத்தான் சோதனை கொடுக்கிறான், கஷ்டங்களை கொடுக்கிறான். இன்னல் இடுக்கண், உலக கவலை, செல்வமாயை இதெல்லாம் சொல்லப்படுகிறது அல்லவா அந்த விதைப்போர் உவமையில். அதெல்லாம் கொடுத்து சோதிக்கிறான். இந்த சோதனைக்கு பயந்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அந்த வரலாற்று நாயகன் இயேசுவை நோக்கி ஓடிவிடுகிறார்கள். அதான் அருங்கொடை இயக்கம். இப்ப அருங்கொடை இயக்கம் என்ன செய்கிறது என்றால், இதைதான் செய்கிறது. They have a hidden allegiance to something else, not to Christ, or not to the Eucharist, and not to the cross. அதாவது அருங்கொடை இயக்கத்துக்கு ஒரு பெரிய நம்பிக்கை, அதாவது விசுவாசம், ஒரு பற்று, ஒரு என்ன சொல்ற, ஒரு உண்மை நிலை. அலிஜென்ஸ்னா ஒரு உண்மையோடு செயல்படக்கூடிய விசுவாசம். விசுவாசம், நம்பிக்கை வேறு விசுவாசம் வேறு என்று மாற்றி நம்பிக்கை என்று எழுதியிருக்கிறார்கள் நம் தமிழ் வெறியர்கள், பார்த்திருக்கிறோம். அப்ப இங்க விசுவாசம் அப்படிங்கிறது அங்க வந்து அலிஜென்ஸ் அப்படின்னு இருக்கு. நம்பிக்கையை சொல்லல, அவர்களோடு ஒத்து போதல், அலிஜென்ஸ் அப்படின்னு போறோம் இல்லையா, அவர்களுக்கு பிரமாணிக்கமாக இருத்தல். யாருக்கு? நற்கருணை ஆண்டவருக்கும் சிலுவைக்கும் பிரமாணிக்கமாக இருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் சிலுவையை கண்டு அஞ்சி, அஞ்சுங்களோட அஞ்ச வைத்து, எவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கும், ஆசீர்வாதமா இருக்கும், அங்க இருந்தீங்கன்னா கஷ்டம்தான் இருக்கும், வந்து எங்களுடைய ஜெபத்துல பங்கெடுத்து பார் என்று அழைத்துக் கொண்டே இருப்பார்கள் பார்ப்பவர்கள் எல்லாம். ஒரு தடவை வந்து பார், கஷ்டம் தீரும் பார் அப்படிம்பார்கள். அப்படின்னா என்ன? சிலுவை வேண்டாம், சிலுவை விட்டுட்டு ஒடியாந்துரு அப்படின்னு கூப்பிடுறாங்க. அடுத்த சிலுவை விட்டோன்னு என்ன நடக்கிறது? வேற எங்கோ தேடி ஒரு தூயாவி தூயாவின்னு கூப்பிடுறாங்க. தூயாவி இருப்பது நற்கருணையில் தான். நற்கருணை மூலமாக வழிபடும் வழிபாடுகளில் தான் தூயாவியானவர் இறங்குவார். அதனால் அந்த 7 திருவருட்சாதனங்கள் என்று சொல்கிறோம் அல்லவா, அதுதான் தூயாவி இறக்கும் சடங்கு முறை. இதை நம்பாதவர்கள் ஜபத்தின் மூலமாக தூயாவி இறங்கச் செய்கிறேன் என்று சொல்வது மிக்க மிக்க பெரிய பொய். தூயாவியானவர் அதை செய்ய மாட்டார். தூயாவியானவர் வேலை என்பது நம்மை கிறிஸ்துவிடமும் சிலுவையிடமும் பிரமாணிக்கமாக இருக்க வைப்பதுதான் தூய ஆவியானவரின் செயல். இதை விட்டுட்டு ஒடியான்னு சொல்றவர் தூய ஆவி அல்ல. அது மாதிரி விட்டுட்டு வந்தவர்கள் மீது அவர் இறங்கினார்னா அதுவும் தூய ஆவி அல்ல. அதனால இந்த மாதிரி மக்கள் திருச்சபைக்குள் பதவி பெற்றவர்களாக இருக்கிறார். அதான் இங்க சொல்றாங்க, யார் வந்து இந்த தீர்க்க தரிசனத்தை நிரந்தரமா புதைக்கிறார்கள் என்றால் இந்த மக்கள். எந்த மக்கள்? Certain men in power, திருச்சபைக்குள் பதவியில் இருப்பவர்கள், who carry a hidden allegiance not to Christ, not to the cross அப்படின்னு பார்க்கிறோம் அல்லவா? அப்ப அந்த அருங்கொடை இயக்கம் எப்படி இதை செய்கிறது என்று நாளை பார்ப்போம்.